நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தாமரை தமிழ் நியூஸ், உண்மையை உரைக்க.
தாமரை தமிழ் நியூஸ் தொலைக்காட்சிக்கு பிரத்யேக பேட்டியளித்த தமிழ்நாடு மாநில வெளிநாடு மற்றும் அண்டை மாநில தமிழ் வளர்ச்சி பிரிவு தலைவரும் இசையமைப்பாளருமான கலைமாமணி டாக்டர் தீனா தாமரை தமிழ் நியூஸ் தொலைக்காட்சி மென்மேலும் வளர வாழ்த்தினார்.
வணக்கம், நான் உங்கள் இசையமைப்பாளர் தீனா. தாமரை தமிழ் நியூஸ் என்ற ஒரு சேனல் சமீப காலத்தில் மிக விமர்சையாக துவக்கப்பட்டது. அதாவது பாரதமெங்கும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எந்த மலர் யாருக்கு தெரியுதோ தெரியலையோ, தாமரையை தெரியாதவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. குறிப்பாக எதிர்கட்சிக்காரங்க கூட நம்மளை பற்றி தெரிஞ்சுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க கண்ணில் முதல்ல வந்து நிற்கிறது நம்மளுடைய தாமரை சின்னம் தான். ஸோ கிட்டத்தட்ட எத்தனையோ கோடி மக்கள், இந்திய மக்கள் அவங்களுடைய கண்ணில் என்றும் பிரதிபலனாக எங்கும் பிரதிப்பாக இருப்பது என்னென்னா தாமரை சின்னம். அந்த தாமரை என்ற ஒரு சேனல் ஏன் தமிழ்நாட்டில் துவங்கவில்லை, யாருக்கும் ஏன் இந்த யோசனை வரலைன்றது எனக்கு ரொம்ப நாளாகவே என் மனசுக்குள்ளே வந்து ஒரு அசைவு இருந்துச்சு. அது ஏன் அதை பண்ணலை? அது தெய்வாசுத தெய்வாசுவாமிசமாக ஒரு நல்ல நோக்கத்தோடு நம்மளுடைய இந்த சேனல் உரிமையாளர்கள் வந்து தாமரை தமிழ் நியூஸ் என்ற வந்து ஒரு அழகான பெயரிட்டு அதற்கு ஒரு பிரம்மாண்டமான துவக்க விழாவை வந்து செஞ்சுருக்காங்க. அந்த துவக்க விழாவுக்கு நாங்கள் போக முடியல. நாங்கள் மூணு பேருமே அப்போது வந்து இந்த வேறு ஒரு ஒரு வேலையில் இருந்தனால எங்களால் செல்ல முடியல. குறிப்பாக நான் வந்து வாழ்த்து சொல்லணும். ஏன்னா என்ன காரணம்னா, நான் வந்து பாஜகவில் வந்து வெளிநாடு மற்றும் அண்டை மாநில தமிழ் வளர்ச்சி பிரிவோட மாநில தலைவராக நான் இருக்கேன். இவர் சுகுப்பு பாண்டியன் துணைத் தலைவராக இருக்கார். இவர் சுந்தரம் செ மாநில செயலாளராக இருக்கார் நம்ம பிரிவோட. ஸோ நாங்கள் மூன்று பேருமே வாழ்த்துறோம். எதுக்காக இந்த வாழ்த்துனா, எங்கள் மனசில் ஒரு ஆதங்கம், எங்கே நம்ம பாஜகவுக்கு தாமரைக்காக ஒரு சேனல் யாரா துவங்குவாங்க என்று நினைக்கும் பொழுது அதே நோக்கத்தோடு நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்களே, உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லை, இது வந்து பொதுமக்களுக்கு உண்மையான தகவல்களை அதாவது நியூஸுன்றதுனாலே பலவிதம் இருக்குது. ஒன்று, அது வியாபார ரீதியாக அதை மிகைப்படுத்தணும் சொல்வதற்காக சில பொய்யான செய்திகளையும் கிளப்பி அதை வியாபாரத்துக்கு கொண்டு வருவாங்க. ஆனால் தாமரை தமிழ் நியூஸ் அப்படி இல்லை என்பது எங்களுக்கு நல்லாவே தெரியும். உண்மையாக இந்த தமிழ்நாட்டில் என்னென்ன பிரச்சனை நிலவுகிறது, என்னென்ன பிரச்சனை தீர்க்கப்படும் என்பதை அதை சுட்டிக்காட்டி மிகவும் சிறப்பாக இவர்கள் செயல்பட வேண்டும் என்று என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு துணைத் தலைவர் சுகுப்பு பாண்டியன் அவர்கள் சில கருத்துக்களை சொல்ல இருக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். நாட்டுக்கு எப்படி ஒரு தாமரை சின்னம் நல்லது செய்யுமோ அந்த மாதிரி சமூகத்துக்கு இந்த தாமரை நியூஸ் நல்லது செய்யுன்ற நம்பிக்கையோட எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வாழ்த்துக்கள்.
அதே மாதிரி எங்களுடைய மாநில செயலாளர் சுந்தரம் அவர்கள் சில கருத்துக்களை சொல்வார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நியூஸ் சேனல் இந்தியா அளவில் இன்னும் நீங்கள் தமிழ் சேனல்னாலே நமக்கு தெரியும். நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலக தமிழர்கள் எல்லாம் எங்கெல்லாம் பரவி இருக்காங்களோ அந்த எல்லா தமிழர்களுக்கும் நம்ம தாமரை சொந்தங்களுக்கும் நீங்கள் ஒரு நல்ல செய்தியை எங்கள் தலைவர் சொன்ன மாதிரி நம்ம வெறும் நம்ம கட்சி சார்ந்து இல்லாமல் ஒரு நல்ல ஒரு நியூஸ் எல்லாம் நீங்கள் வந்து மக்களுக்கு எடுத்துகிட்டு போகணும். அதுக்கான எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
தாமரை தமிழ் நியூஸுக்கு எங்களுடைய என்றைக்கும் எங்களுடைய உறுதுணை இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.